ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Salem manpaanai samayalஇல் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஸ்வீட் recipe செஞ்சு காட்ட போகிறோம். இது என்ன அப்படின்னா peanutkatli. அதாவது வேர்க்கடலையை மட்டும் வச்சு செய்யக்கூடிய ஒரு கட்லி. நம்ம வந்து காஜு கட்லி ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருப்போம். இது வந்து நம்ம பீனட் மட்டுமே வச்சு செய்கிறது. டேஸ்ட் வந்து ரொம்பவே வந்து டிஃப்ரெண்ட்லாம் எதுவுமே இருக்காது, காஜு கட்லி போலவே தான் இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது செய்கிறதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை எடுத்து இது போல் வறுத்து எடுத்துக்கிட்டோம். அதாவது தோல்லாம் கொஞ்சம் கலர் மாறி வரும் இல்லையா, அந்த அளவுக்கு வறுத்து எடுத்து அதை ஆற விட்டுருங்க. அது ஆறட்டும். அதுக்கப்புறமா அதே கடாயிலேயே ஒரு அரை கப் அளவுக்கு, அதாவது எந்த கப்பில் வேர்க்கடலை எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு சுகர் எடுத்து அதில் அரை கப்புக்கும் குறைவாக தண்ணி சேர்த்து இது போல் நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டுருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்ச அந்த வேர்க்கடலை எல்லாமே இது போல் தோல் எதுவுமே இல்லாமல் நல்லா தோல் நீக்கி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து பல்ஸ் மோடில் விட்டு விட்டு அரைச்சிக்கோங்க. ஏன்னா நல்லா வந்து அரைச்சோம் அப்படின்னா எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிடும். இது போல் நல்லா வந்து நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது பாகு செக் பண்ணிடலாம். பாகு பதம்னு பார்த்திங்கன்னா ஒரு கம்பி பதம் அளவுக்கு வந்தால் போதும். ஒரு கம்பி பதம் ஃபுல்லாக வர வேணாம். ஒரு கம்பி பதம் வந்து உடையும் இல்லையா, அந்த அளவுக்கு மட்டும் ரெடி பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு கம்பி பதம் ஃபுல்லாக வந்து தாண்டிருச்சு அப்படின்னா காஜு கட்லி ரொம்ப வந்து கெட்டியான மாதிரி ஆயிரும், கடித்து சாப்பிட்ற மாதிரி ஆயிரும், அந்த சாஃப்ட்னஸ் இல்லாமல் போயிடும். இப்போது பாகு ரெடி ஆயிடுச்சு. இந்த பாகில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்த இந்த வேர்க்கடலை பொடியை அப்படியே போட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கைவிடாமல் ஒரு 2 நிமிஷம் மட்டும் கிளறணும் அப்படின்னா நல்லா வந்து கெட்டியாக ஆரம்பிச்சிரும். நம்ம ஆல்ரெடி வந்து வேர்க்கடலையை வறுத்து தான் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் பச்சை வாசனைலாம் எதுவும் இருக்காது. இப்போது அதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது போல் நல்லா வந்து கெட்டியாகிற மாதிரி வரும். அந்த டைமில் உங்களுக்கு தேவைப்பட்டால் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், நெய் சேர்க்காமலும் செய்யலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துக்க போகிறேன். இது போல் நெய்யும் சேர்த்துட்டு நல்லா வந்து கை விடாமல் கிளறுனீங்க அப்படின்னா பாத்திரத்தில் ஒட்டாத அளவுக்கு வரும். அதுதான் வந்து சரியான பதம். பாருங்கள், இந்த அளவுக்கு வரணும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா சூடாக இருக்கும்போதே ஒரு பிளேட்டில் நெய் தடவி வச்சுருக்கோம். அந்த நெய் தடவுன பிளேட்டில் அப்படியே அதை மாற்றிட்டு நல்லா வந்து சமப்படுத்தி விட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தின்னாக வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நல்லா சமப்படுத்தி விட்டுக்க வேண்டியது தான்.
இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா சமப்படுத்தி விட்டோம் அப்படின்னா வந்து நம்மளுக்கு கையில் ஒட்டாத அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் மட்டும் விட்டிங்க அப்படின்னா நல்லா வந்து செட் ஆயிரும். அதுக்கப்புறமா இது லைட்டாக சூடு இருக்கும்போதே உங்களுக்கு பிடிச்சமான சேஃபில் பீஸ் போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நல்லா வந்து முழுமையாக ஆறுனதும் நம்ம கட் பண்ண பீஸை வந்து எடுத்துட வேண்டியதுதான். ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இது வந்து நீங்கள் முந்திரி பருப்பு சேர்த்து செஞ்சீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு வருமோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் அப்படியே இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த recipe பார்த்தாச்சு. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோட இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.